ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டி பார்க்க வந்திருக்குங்க. ஒரு 24 ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டிசைன், ஒரு ஒரு கலர், ஒரு ஒரு ரேட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தர தேவையில்ல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து வாங்கிக்கலாங்க. நல்லா ஒரு 24 ஃபீட் ரோடில் இந்த சைடில் இருக்க வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம்ங்க. நல்லா வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 99 lakhs வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வீடு இருக்குங்க. இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாகவே கிரவுண்ட் ஃப்ளோர் டபுள் பெட்ரூம் வீடு தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 95, 92 அந்த ரேஞ்சில் இருக்குங்க. நல்லா ஒரு 24 ஃபீட் ரோடில் உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இன்டீரியர் ஒர்க்லாம் நடந்துகிட்டே இருக்குங்க. ஒன்று ஒன்றும் வந்து நடந்துகிட்டே இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 4 பெட்ரூம் 99 lakhs, 2 பெட்ரூம்னா 95 lakhsங்க. வாங்க போயிட்டு நம்ம ஒரு ஃபினிஷ்டான வீடை ரிவ்யூ பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பார்த்தலாம். இது வந்து கோவூர் கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸில் வருங்க. உங்களுக்கு வந்து சர்வீஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. எவ்வளோ ஒரு எலிகன்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து அழகாக வந்து எக்ஸ்டீரியர் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கவும் வந்து ஒரு பிரம்மாண்டமாகவே இருக்குங்க. இது எல்லாமே 4 பெட்ரூமு. இந்த சைடில் பார்க்குறீங்களா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து 2 பெட்ரூமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு 95 lakhsலேருந்து உங்களுக்கு வந்து இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு 2 பெட்ரூம் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குங்க. இந்த 4 பெட்ரூம்லாம் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நார்த் ஃபேஸிங்கில் வருங்க. வாங்க அந்த வீடை போயிட்டு நம்ம வந்து ஒரு வீடை ரிவ்யூ பண்ணலாம். இந்த வீடை ரிவ்யூ பண்ணலாங்க. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 860 square feet of land ஏரியாவில் உங்களுக்கு வந்து ஒரு 1900 square feet building 4 bedroom வருங்க. நல்லா அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லாங்க. வாங்க டேரெக்டாக இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் நல்ல ஒரு அழகான டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு எஸ்எஸ்ல வந்து கேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு கார் பார்க்கிங், நல்ல ஒரு அழகான ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். எலிவேஷன் டைல்ஸ் வந்து நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. செப்டி டேங்க்கு, சம்பு, போர் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்லேயே வந்துருங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்கு பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எல்லாம் வந்து ஒரு சின்ன பல்பு கூட நீங்கள் ஃபிட் பண்ணணும் தேவையில்லைங்க. ஃபேன் ஃபிட்டிங், பல்ப் ஃபிட்டிங் எல்லாமே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. எல்இடி ஸ்பாட்லைட்டில் நல்லா வந்து அழகாக வந்து ஒரு ஹாலில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியாங்க. செட்பேக் ஏரியாவுக்கு ஒரு அழகான ஒரு ப்ரெஸ் டோர் போட்டிருக்காங்க, வாட்டர் ப்ரூஃப் டோரு. உள்ளே போனீங்கன்னா செட்பேக் ஒரு 4க்கு 8ன்ற மாதிரி ஒரு செட்பேக் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டைப் கிச்சனாக உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. நல்ல அழகான ஒரு டிசைனிங்கு நீங்கள் ஷோ பீஸ் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 10க்கு 10ன்ற சைஸில் இந்த கிச்சன் இருக்குங்க. ஒரு லேட்டஸ்ட் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு உங்களுக்கு வந்து எல்லா ஸ்பைஸ் ரேக்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து அழகாக வந்து கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து சாஃப்ட் க்ளோஸரோட அழகாக பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இது ஒரு 4 பெட்ரூம் வீடு தாங்க. இப்போ கீழே இருக்க ஒரு பெட்ரூம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சின்ன டைனிங் ஏரியாவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து வாஷ் பேஷின், வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு பெட்ரூம் ஒரு டோர். நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் நல்லா அழகாகவே இருக்குங்க. ஒரு 9க்கு 13ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த பெரியவங்களாம் இருந்தாங்கன்னா பெட்ரூம்லேயே அட்டாச்சாக பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது கபோர்டு ஃபுல்லாகவே வந்து வுட்டில் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம். மேலே மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குங்க. நல்ல அகலமான ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து அழகாக ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. பாஸ் பாஸ். மேலே வந்தீங்கன்னா மொத்தம் 3 பெட்ரூம். இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 14 சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா ஒரு பிராண்டட் ஃபேன் பண்ணியிருக்காங்க. இப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கபோர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வுட்ல பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5க்கு 8ன்ற சைஸில் டாய்லெட் இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பால்கனி. பால்கனி வந்து 5க்கு 8ன்ற சைஸில் பால்கனி நல்லா அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. வாங்க நம்ம இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு ஒரு 16ன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு அழகாக ஃபேன் ஃபிட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்லா அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு லாஃப்ட்டும் வந்து அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட் பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைன் டைல்ஸ் ஒட்டிருக்காங்க. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் அந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஃபோர்த் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இதுவும் நல்லா ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு 14 சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு சூப்பராகவே இருக்குங்க. பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் ஒன்று காட்டுறேன், வாங்க மொட்டை மாடி போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா மொட்டை மாடியில் ஒரு அழகான ஒரு ஜிம் வைக்கிற மாதிரி ஒரு ரூமும் ப்ளஸ் வந்து மேலே ஒரு அட்டாச் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரெஸ்ட் ரூமும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே வந்து ஒரு வாஷிங் மிஷினும் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்ல அழகான ஒரு ப்ரொவிஷன் தான். ப்ளஸ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க மெயின் ரோடு பக்கத்தில் வேணும், மெயின் ரோடு பக்கத்தில் வேணும்னு பாருங்கள். ஹைவே சர்வீஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பார்த்தோன்னே பிடிக்குங்க, அந்த அளவுக்கு ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. மேலே அதில் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவும் அழகாகவே வந்து நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இன்னொரு பாதி பெட்ரூம் இருக்குங்க. இது ஒரு ஓப்பன் பால்கனி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சுற்றி ஃபுல்லாக வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.